Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ரொம்பவும் ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க. அதுதான் ராகி பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ராகி பாயாசம் செய்ய நான் அரை கப் அளவுக்கு ராகி சேமியா எடுத்து வச்சுருக்கேன். அது கூட முந்திரி பாதாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அரை கப் சர்க்கரை, ஒரு கப் அளவுக்கு பால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே 1.5 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடானதுமே நம்ம கட் பண்ணி வச்ச முந்திரி பாதாம் சேர்த்து நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நெய்யில் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ 2 ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி அதே நெய்யில் அரை கப் அளவுக்கு ராகி சேமியாவை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நெய்யிலே நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போது எந்த கப்பில் பால் எடுக்கிறோமோ அதே கப்பில் ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது ராகி சேமியா தண்ணியிலே நல்லா வெந்து வரணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போது சேமியா நல்லா வெந்து வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ 3/4 கப் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சு வரப்போ ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது 2 டேபிள் ஸ்பூன் பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பால் பவுடர் சேர்க்காமலும் நீங்கள் செய்யலாம், ஆப்ஷனல் தான். பால் பவுடர் சேர்த்து செய்யும்போது ரொம்ப சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போ நல்லா கலந்து விட்டு நம்ம நெய்யில் வறுத்து வச்ச முந்திரி பாதாம் ஏலக்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ இதை நம்ம பாயாசம் கப்பில் சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபி ராகி பாயாசம் அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.